ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. மாத பலன்கள் வருது, தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள், ஜோதிட பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான பதிவு, ஆதித்யாதி நவகிரகங்களில் ஒன்பது பேரில் முக்கியமான ஒரு கிரகம், ஒளிமயமான கிரகம். என்னதான் சூரியன்ட்ட வெளிச்சம் இருந்தாலுமே கூட அதை தாண்டி நற்குணங்கள் நிறைந்த ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவபிராமணன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அவரை பிரகஸ்பதினு சொல்கிறாங்க, தேவபிராமணன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நல்ல அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள், ஆச்சார அனுஷ்டானங்களோடு மட்டுமல்லாது நல்ல உயர்ந்த பண்புகள் இதெல்லாம் உடைய ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருப்பாரே ஆனால் அந்த ஜாதகனை நம்பி நம்ம பொண்ணு கொடுக்கலாம். குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஆகாது, அது நம்ம பார்த்துக்கணும். ஒரு கடக லக்னம், கடக லக்னத்தில் குரு இருக்கார், அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம எதுவுமே பார்க்க வேணாம், பொண்ணை கொடுத்துடலாம், நல்லா வச்சு பார்த்துப்பார். அதை போல் இந்த குருவானவர் அவ்வளோ வசத்தியானவர், உயர்ந்தவர், நற்குணங்கள் உடையவர். அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அந்த வக்ரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் பலவிதமான தடைகள். நிறைய பேருக்கு நல்லா போயிட்டு இருக்கும், லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது சார், ஜம்முன்னு போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சார். எனக்கு ஆகஸ்டில் வேலை போயிடுச்சு சார், ஆகஸ்டில் வீட்டுக்காரர் வெளியில் வெளியூர் போயிட்டார், இங்கே ஒரே மாமியாரோட சண்டை சார், ஆகஸ்டில் எனக்கு இது நடந்தது சார், பிஸ்னஸ் நல்லா இருந்தது, திடீர்னு என்ன நடந்ததில்ல, ஆகஸ்ட் மாதம் வந்து டல்லாக இருக்குது. அப்போது எப்போ இந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்று முதல் இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நிறைய கால தடைகள், செயல் தடைகள், business, job, family, income, loan, கடன் சுமைகள், இல்லைன்னா அவ எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் தடைகள், இப்படி நிறைய விஷயங்களில் உலகம் முழுவதும் உங்களுக்குன்னு இல்லைங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு இல்லைங்க, நிறைய இடங்களில் இந்த குரு வக்ர வக்ரம் தான் ஒரு பெரிய காரணமாக, பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார்? பிப்ரவரி அஞ்சாம் தேதி சாயந்தரம். அப்போ பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் உங்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல திருப்பம் காத்திருக்கிறது. அற்புதமான திருப்பம், ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே நீங்கள் நிறைய விஷயம் நினச்சிருக்கலாம் மனசில், இது நடக்கணும், அது நடக்கணும், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் எவ்வளோ முயற்சி செய்தேனே, எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு வேலை கிடைக்கல. இந்த வேலை கிடைக்கிறது, ஃபேமிலி ப்ராப்ளம், அல்லது அல்லது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கான சரியான வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். வெறும் ஜாதகமும் தசாபுத்தியும் பலனும் மட்டும் கேட்டால் போகாது, வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வழிபாடும் சேர்ந்து தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். அதனால தான் பரிகாரங்கிற ஒன்றை ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இது நாம் ஏதோ பார்த்து செய்யறது கிடையாது. அது பரிகாரம் என்பது எந்த ஜோதிடம் வந்து எந்த ரிஷியால் சொல்லப்பட்டதோ அந்தந்த ரிஷிகளே அதுக்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிவர்த்தியும் வழியும் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இந்த குரு பகவான் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ திருமணம் நின்று போனது, தடைகள் ஏற்பட்டது, மெயினாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம், பாதியில் நின்றுருக்கலாம், லோன் வராமல் இருந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்ரூவல் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை கட்ட ஆரம்பித்து தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அப்படி கட்டிட்டு பாதிலே நிற்கலாம், இல்லை கிரகப்பிரவேசம் உள்ளே போக முடியாமல் இருக்கலாம், இல்லை உள்ளே போனதுக்கப்புறம் ட்ரபுள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம் பிரச்சனை. அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தவங்களும் நான் நிம்மதியாக இருந்த சாமி, இங்கே இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப என்னை படுத்தி எடுக்குது. அப்படி இல்லைன்னா அதை வந்து யார் பேர்லையாவது எழுதுறது, அதில் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்படி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விவசாயிகளாக இருப்பார்களே ஆனால் விவசாயம் பொய்த்து போவது, விவசாயத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் எதிர்பாராத ஏமாற்றங்கள், நஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், நஷ்டம்னு சொல்ல மாட்டேன், பட் அது ஒரு ஏமாற்றங்களாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ரொம்ப நம்பி இருந்த ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையாட்கள், அவங்க ஏதேனும் மனசு கஷ்டப்படும்படியோ இல்லை ஏதேனும் திருட்டு அல்லது சம்மந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது மறைமுகமான ஒரு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அப்போ இது எல்லாமே குரு வக்ரம் அடைந்ததால் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக அல்லது மாறுபட்டதாக நடந்து கொண்டிருக்கும். இது எப்போ மாறும்? இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்போ மாறும்? இது மாறினாதான் நமக்கு நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் பக்தர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வக்ர நிவர்த்தி பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் ஆறாம் தேதி விடுகின்ற காலை பொழுது உங்களுக்கு அற்புதமான விடியலாக, அற்புதமான விடியல் பொழுதாக அமைகிறது. அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். குரு பகவான் வக்ர நிவர்த்தி. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அற்புதமான நிலையில மூணாவது இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். இதில் ஒரு பெரிய நிகழ்வு என்ன தெரியுமா? உங்க ராசியில மீன ராசியில இப்போ யார் இருக்கான்னு கேட்டால் சுக்கிரன் இருக்கிறார். அந்த வீ சுக்கிரன் உங்க ராசிநாதனுக்கு வீடு கொடுத்திருக்கிறார். பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார்கள். குருவும் சுக்கிரனும், சுக்கிரன் வீட்டில் குருவும் குரு வீட்டில் சுக்கிரனும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ அற்புதமான பரிவர்த்தனை யோகம் நடைபெறுகிறது. சூப்பராக இருக்க போது இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி யாருக்கு நன்மை தீமையோ தெரியாது. ஆனால் மீனராசிக்கு நூறு சதவிகிதம் நன்மை. சார், உங்களுடைய தொழில் அமைப்புகளில் நீங்கள் எவ்வளோ பெரிய பாதிப்பு, வருமான இழப்பு, வருமானம் இல்லாமல் இருக்கிறது, வருமானம் லாக்காகி இருக்கிறது, தொழில் முடக்கமாகி இருக்கிறது. ஓ நான் நிறைய நம்ம இந்த சினிமா துறையில் துணை நடிகர்கள் அல்லது நகைச்சுவை நடிகர்கள் நம்ம பார்க்குறோம். அவங்க எல்லாமே இந்த மீனராசி தொழில் முடக்கமாக இருக்க சாமி, இன்னார் ஒரு குறிப்பிட்ட பேர் சொல்கிறாங்க, அவர்கிட்ட அவங்களுக்கு பிறகு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சரியாகவும் படம் வரலை. அதுபோல் ஒவ்வொரு தொழிலும் அதுபோல் ஒவ்வொரு தொழிலும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், இது இல்லாமல் இன்னும் நிறைய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவராக இருந்தாலும் சரிதான், தொழிலில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும். அந்த தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்குமேயானால் தொழிலே நடக்கலை, நின்று போயிருக்கு. இல்லைன்னா இருபது சதவிகிதம் தான் பிஸ்னஸ் நடக்குது, எண்பது சதவீதம் பாக்கெட்லேருந்து போட வேண்டிய சூழ்நிலை வருது. அந்த மாதிரி தொழில் முடக்கம், தொழில் வருமானத்தில் தடைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதருமை மீன ராசி அன்பர்களே. இந்த உங்கள் ராசிநாதன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு அற்புதமான நல்ல நேரத்தை உருவாக்குகிறது.
அப்போ இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி மீனராசிக்கு சிறப்பான முறையில் சப்போர்ட் பண்ணுது. அதோடு மட்டுமல்ல, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மீனராசி அன்பர்களே, நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வேலையில் மாற்றங்கள் வரப்போகுது. மீனராசி அன்பர்களுக்கு ஜாப் சேஞ்சிங், அது ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். வேலையில் இடமாற்றங்கள், அந்த இடமாற்றங்களை நீங்கள் நீங்களே எதிர்பார்த்துருக்கலாம். ஒரு டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், அல்லது நான் வேறு வேலைக்கு போகலான்ற மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கலாம். இந்த இடம் எனக்கு பிடிக்கல, நான் வேறு கம்பெனிக்கு போக போகிறேன், அந்த மாதிரியான முடிவுகளாக இருக்கலாம். அல்லது ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வை எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கலாம். இந்த மாதிரியான வேலையில் மாற்றங்கள் நிகழும் எனதருமை மீனராசி அன்பர்களே. அதே போல தான் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க ஏதேனும் கலகங்களை ஏற்படுத்தி இருக்கலாம். குறிப்பாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், அதுவும் குறிப்பாக ஆண்களாக இருப்பார்களே ஆனால் மற்றவங்க விஷயத்தில் தேவையில்லாமல் பாவத்தை சேர்த்துக்க கூடாது, கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும், ரிட்டையர்டாக இருந்தாலும், வேலை செய்பவராக இருந்தாலும், பிஸ்னஸ் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், பொதுவாக மீனராசி என்பவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ வருமானம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் மீனராசி என்பர்களே, இழந்த வேலையை மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி, எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் இழந்த வேலையை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புண்டு எனதருமை மீனராசி அன்பர்களே. அதுதான் சொன்னேன், புதிய வேலை கிடைக்கும், இழந்த வேலையை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நமக்கு தெரிஞ்சு மீனராசி அன்பர்கள் ஒருவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க, சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. ஒரு கம்பெனியில் உயர்ந்த ஹையர் பொசிஷனில், நல்ல பொசிஷனில், நல்ல ரேங்கில், சேர்மேனுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறாங்க. இவங்க சொன்னால் அந்த சேர்மன் நல்லபடியாக கேட்குறாரு. பல ஆண்டுகள் சின்ன இட வயசில் போய் சேர்ந்து, சாதாரண நிலையில் போய் சேர்ந்து அந்த கம்பெனியை இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. இன்றைக்கி கார்ப்பரேட் நிறுவனமாக மாறிப்போச்சு. மீனராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது, ராகு உள்ளே வராரு, பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இவர் எங்கேயோ வெளியில் செஞ்ச ஒரு சின்ன உதவி அவருக்கு சிக்கலாக மாறி அவர் அந்த நாட்டை விட்டு வெளியில் போக முடியாத அளவுக்கு சட்ட சிக்கலை உண்டு பண்ணிடுது.
நாட்டை விட்டு வெளியில் போக முடியாது, இல்லைன்னா ஒரு ரினிவல் ஆர்டர் கிடைக்காது. இவர் பேரில் ஒரு அபாண்டமான பழி, சட்ட சிக்கல், ஒரு கேஸ் போட்டுருமோன்ற பயம், எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ, வம்பு வழக்கு வந்துருமா, எங்கேயாவது நமக்கு அந்த மாதிரி ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட்டுடுமா, குடும்பம் என்ன ஆகிறது, அடுத்து நமக்கு வேலை கிடைக்குமா, எதிர்காலம் என்ன ஆகும், குடும்பம் பாதிக்கப்படுமா, இப்போ இந்த மாதிரியெல்லாம் அந்த வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள், வீண் கலகங்கள். அது பதவி போட்டிகளாக இருக்கலாம், அல்லது போட்டி பொறாமையாக இருக்கலாம், அல்லது செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு டைம் சேஞ்சராக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வேலை வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்கல, ரொம்ப என்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறை தான், அந்த அளவுக்கு நான் அந்த கம்பெனிக்காக நான் நிறைய உழைச்சிருக்கிறேன், பட் என்னை வந்து அப்படி இன்சல்ட் பண்ணிட்டாங்க, என்னை வீணடிச்சிட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மீன ராசி அன்பர்களே, அந்த மாதிரியான கடுமையான பாபத்துவம். பாபத்துவம்னா எவ்வளோ நீங்கள் நேர்மையாக உண்மையாக அந்த கம்பெனிக்கு உழைச்சிருக்கணும், உங்களுடைய அர்ப்பணிப்பு, உங்களுடைய அந்த எண்ணம், இதெல்லாம் அவங்க உதாசீனம் செய்கிறாங்க, ஸ்பாயில் பண்ணுறாங்கன்னா நீங்கள் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ரெண்டாவது, உங்களை அந்த சிக்கல்லேருந்து காப்பாற்றி வெளியில் கொண்டு வந்து இன்னொரு இடத்துல கொண்டு போய் உங்களை உட்கார வைக்கணும். அது நிச்சயமாக ஒரு பெரிய விஷயமாக, பெரிய காரியமாக அமையும். அப்போ அதுக்குரிய வழிபாடுகள், அதற்குரிய பரிகாரங்கள், இதெல்லாம் அறிந்து வலுவான முறையிலே சரியான முறையிலே செய்வீர்களேயானால் நிச்சயமாக அந்த மாதிரி பல சட்ட சிக்கல்கள் கூட வெற்றி பெற முடியும். கவலை வேண்டாம் எனதருமை மீனராசி அன்பர்களே. இப்போ ஒரு வரியில் மீனராசிக்கு சொல்லணும் அப்படின்னா, எப்பேற்பட்ட கஷ்டங்களும் இந்த குரு வக்ர நிவர்த்தியால் எப்பேற்பட்ட கஷ்டமும் நிவர்த்தியாகும், நிம்மதி பிறக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, இது எனக்கு பொருந்துமா, இது உங்களுக்கு நடக்குமா அப்படின்னாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.